இந்த மாலை வேளையிலே ஆஹ், அழகான இந்த கழுதைகள் இன்றைக்கும் தேவ செய்திகள் எழுநூற்றி இருபத்தி ஒன்றிற்காக இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைக்காக மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கிறது. மூன்று விசேஷமான சம்பவங்கள் பைபிளில் நடந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், எதிரே உள்ள கிராமத்து பட்டணங்களுக்கு போங்க. தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னாரு, யாரும் ஏறி இருக்காத கழுதையை கண்டுபிடித்து அவிழ்த்து கொண்டு வான்னு சொன்னார். ஒண்ணு. ரெண்டாவது, இயேசு கிறிஸ்துவை பார்த்து அந்த கழுதையின் மேல் போகும் பொழுது அங்கே சீயோன் குமாரத்திகள் பயப்பட்டாங்க. எதற்காக பயப்பட்டாங்க? ரெண்டு. மூன்றாவது, இந்த கழுதைகளுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது என்பதை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை எதிரே உள்ள கிராமத்து பட்டணங்களுக்கு போய் யாரும் ஏறியிராத கழுதை குட்டியை கண்டு அதை அவிழ்த்து கொண்டு வா, யாராவது இந்த கழுதையை ஏன் அவுக்கிறீங்கன்னு கேட்டா அது என் ஆண்டவருக்கு தேவை என்று சொல் என்று சொன்னார். இவங்க போய் அவுத்தாங்க, யாருமே எதுவுமே சொல்லல. அந்த கழுதையை கூட்டிக் கொண்டு இயேசு கிறிஸ்துவிடம் வந்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த கழுதை குட்டியின் மேல் ஏறினார். அப்பொழுது சீயோன் குமாரத்திகள் பயப்பட்டாங்க. ஏன்னா ஒரு ராஜா இந்த பூமியில இயேசு கிறிஸ்துவை ஒரு ராஜாவாக எல்லோரும் கருதினார்கள். அப்ப சீயோன் குமாரத்திகளுக்கு ஒரு பயம். ஒரு மகிமை பொரிந்தவர், ஒரு தாழ்மையான பொதி சுமக்கக்கூடிய இந்த உலகத்திலே மதிக்க முடியாத ஒரு கழுதை குட்டியின் மேல் வந்தால் அவருடைய தகுதியும் அவருடைய உயர்வும் என்ன ஆகும் என்று அவர்கள் பயப்பட்டார்கள். அப்பொழுது கர்த்தர் சொன்னார், சீயோன் குமாரத்தியே நீ பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் வருவார் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் ஒரு தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறது. நான் தான் உங்க ராஜா, இதோ இந்த கழுதையின் மேல் வருகிறேன் என்று சொல்லி அதை நிரூபித்து காட்டினார். அவர்தான் ராஜா என்பதற்கு. மூன்றாவதாக, அந்த கழுதை குட்டிகள் இயேசு கிறிஸ்துவை சுமந்து கொண்டு அப்படி வலம் வருகிறது. கழுதைக்கு யாராவது வரவேற்பு கொடுத்திருப்பாங்களா? கிடையாது. இந்த கழுதை குட்டிகள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு செல்லும் பொழுது கம்பளங்களை விரித்தார்கள், பாய்களை. அதிலே ராஜாவும் ராஜாவை சுமக்கக்கூடிய கழுதையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தானத்தில் சென்றது. இன்றைக்கு நாம் தான் அந்த கழுதை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இந்த பூமியிலே இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து ஆண்டவருக்கு உண்மையும் உத்தமமான ஊழியங்களை செய்து கழுதையை போல் வாழ்ந்தால் கம்பளங்களை விரித்து வரவேற்கக்கூடிய மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் மேன்மையும் நமக்கு இந்த வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதை இந்த கழுதைகள் தாழ்மையான ரூபம் எடுத்து வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் நாம் என்ற ஒரு சிந்தனையில் கர்த்தருடைய தேவ செய்திகள் நம்மை கழுதைகளைப் போல அந்த பூமியிலே கர்த்தரை சுமந்து கொண்டு செல்லுங்கள். வழிகளெல்லாம் உங்களுக்கு கம்பளங்களை விரித்து தேவ தூதர்களும் கர்த்தராகிய தேவனுடைய மகிமையும் உங்களை வரவேற்கும். அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் கிறிஸ்துவுக்குள் சகரியா.